500 கோழிக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 முட்டை கிடைக்கும். 350 முட்டையிலேருந்து நம்ம ஒரு கோழி வந்து ஒரு முட்டை வந்து 10 ரூபாய்க்கு விற்றா கூட 3500 ரூபா கிடைக்கும் ஒன் டேலேருந்து 1 மந்த்து தாய் கோழியாக வரைக்கும் பராமரிக்கிறது ரொம்ப சிரமம் அப்படின்னு இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
ஒரு நாளைக்கு. ம்.
அதனால் அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா எனக்கு கோழியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சரி அந்த மாதிரி கோழியாகவே கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ கோழியாக அப்டேட் பண்ணியிருக்கோம் ஃபார்ம் ஃபுல்லாக.
ம்.
ஒரு வருஷத்துக்கு 200 முட்டை இடுதுன்னு அப்படின்னா இது ஆல்ரெடி ஒரு 150 முட்டை எடுத்துருவாங்க. அந்த கோழிலேருந்து அந்த 1.5 வருஷத்தில் எடுத்துருவாங்க. மீதி அந்த ஒரு 50 முட்டை ஒரு 40 முட்டை தான் உங்ககிட்ட வந்து அந்த டைமுக்குள்ளே இடும்.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம கல்ஸ் கோழி கொடுக்குறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான கோழி தான் கொடுக்குறது. எல்லா ஃபார்மரும் அசல் கிளாஸ் வாங்கி வாங்கி பழகிட்டாங்க. அவன் அதில் வந்து கொஞ்சம் வேலை அதிகம். மூக்கு வெட்டணும். கோழி வந்து மூக்கு வெட்டியுமே கண்டிப்பாக 2 டைம் வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 30 நாள் ஒரு டைம் வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 60 நாள் 70 நாள் ஒரு டைம் வெட்டுற மாதிரி இருக்கும். மூக்கு வெட்டியுமே பார்த்திங்கன்னா ஒரு சில கோழி வந்து கொத்திக்கிட்டு ஃபெதர் லாஸ் ஆகும். நம்ம மூக்கே வெட்டாமல் விட்டாலும் ஃபினிஷிங் நல்லா வரும். முடி ஃபெதர் லாஸ் பெருசாக ஆகாது. ஒரு 5% ஆகும். அது என்னென்னா வீக்ஸான கோழி தான். அது வந்து அந்த சரியான ப்ரோட்டீன் கிடைக்காதனால, வைட்டமின்ஸ் கிடைக்காதனால மட்டும்தான் அந்த அந்த ஒரு 5%க்குள்ளே டேம் வீக்ஸாக வரும்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்கக்கூடிய VGB poultry ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இந்த பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்து. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையோட உரிமையாளர் வந்து நம்மளை இன்வைட் பண்ணி, ப்ரோ நம்ம வந்து நிறைய வாடிக்கையாளர் வந்து கேட்டிருந்தாங்க, நிறைய உங்கள் சேனல்லேருந்து நிறைய கால்ஸ் வந்துச்சு. ப்ளஸ் வந்து அவங்க வந்து தாய்க்கோழியாக கேட்குறாங்க, எங்களால் வந்து ஒரு நாள் குஞ்சு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் குஞ்சு வந்து வளர்க்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ஒரு சில வாடிக்கையாளர் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி கோழின்றதுல இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதம் தாய்க்கோழியாக வந்து லோட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் பண்ணார், இதெல்லாம் எப்படி வந்து சர்வீஸ் கொடுக்க போகிறாரு, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் கொடுத்துட்டு இருந்தார். தாய்க்கோழின்றப்ப அவர் எப்படி கொடுக்க போகிறாரு? ஸோ சோனாலி வந்து ரொம்பவும் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ இதை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகேண்ணா. நல்லா இருக்கேண்ணா. உங்களை சிறிய அறிமுகப்படுத்துங்க.
ஆ உழவின்றி உணவு யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுராஜ். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் VGB கோழி பண்ணை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து போன வீடியோ போட்டிருந்தோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. எப்படி கால்ஸ்லாம் எப்படி வந்துச்சு?
போன நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இதே உழவின்றி உணவில்லை சேனலில் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா ரெஸ்பான்ஸுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. நல்லா என்கொயரி நிறையா இருந்தது. அதனால் வந்து மறுபடியும் வந்து அதோடைய அப்டேட்டாக வந்து தாய்க்கோழி இப்போ பண்ணுறதுனால, அதாவது நிறைய கஸ்டமர் வந்து 1 டே 1 மந்த் நம்ம பண்ணியிருந்தோம் இதுக்கு முன்னாடி.
ம்.
இப்போ வந்து தாய் கோழியாகவே வேணும் அப்படின்னு நிறைய கேட்டாங்க.
ம்.
அதனால் தாய் கோழி அப்டேட் பண்ணி இப்போ தாய் கோழி ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு வர சொல்லியிருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சோனாலி தான் ட்ரெண்டிங் இருக்குது.
ஆமாம்.
இப்போ உங்கள் பண்ணையில் சோனாலி தவிர்த்து வேறு என்ன கோழிலாம் இருக்குன்னு இன்னொரு டைம் நம்ம வாடிக்கையாளர் சொல்கிறோம்.
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சோனாலி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டி கோழி இருக்குது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா கிரிராஜா, கிராமப்பிரியா, அசல் கிராஸு, அசல் பெருவடை, அசல் கமர்ஷியலு, இது போக வான்கோழி, கின்னிக்கோழி, கருங்கோழி, ஃபேன்சி கோழி, சோனாலி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டி இருக்குது.
ம்.
இது எல்லாமே நம்ம ஒன் டே ஒன் மந்த் சிக்காக சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ தாய் கோழி பார்த்திங்கன்னா இந்த சோனாலி கோழி வந்து இப்போ தாய் கோழியாக சப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த சோனாலி தாய் கோழியாக நீங்கள் கொடுக்கணுன்றதுக்கான முக்கிய காரணம் என்ன?
இல்லை, தாய் கோழியாக கொடுக்கறதுக்கு முக்கிய காரணம் பார்த்தோம்னா புதுசாக பண்ணுறவங்களால வந்து இந்த ஒன் டே ஒன் மந்த் வந்து ஒன் டேலேருந்து ஒன் மந்த்து தாய் கோழியாக வரைக்கும் பராமரிக்கிறது ரொம்ப சிரமம் அப்படின்னு இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
அதனால் அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா எனக்கு கோழியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சரி அந்த மாதிரி கோழியாகவே கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ கோழியாக அப்டேட் பண்ணியிருக்கோம் ஃபார்ம் ஃபுல்லாக.
ம்.
இது வந்து நம்ம ரெகுலராகவே சப்ளை பண்ணலாம். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் சப்ளை பண்ணலாம்.
அண்ணா, இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணையில் தாய்க்கோழியாக கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் இப்போ தாய்க்கோழியாக கொடுக்கணும்னு முன் வந்திருக்கீங்க. அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ப்ளஸ் இதை எப்படி வந்து தயார் பண்ணி கொடுக்குறீங்க?
இப்போ அது எப்படின்னா நாங்கள் வந்து எங்களோட டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் சரௌண்டிங்கில் ஃபார்மர்ஸ் கிட்ட நாங்கள் டைஅப் வச்சு அவங்கக்கிட்ட நாங்கள் கோழியை கொடுத்து நாங்களே ஃபீடு கொடுத்து வளர்த்து அந்த கோழியை வந்து நாங்கள் ரிட்டன் எடுத்து அதை வந்து நாங்கள் கஸ்டமர் வந்து கேட்குற மாதிரி தாய் கோழியாக கொடுக்குறோம். ஃபார்மட் நாங்கள் கொடுக்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபீமேலாக தான் கொடுத்து நாங்கள் வளர்த்து எடுப்போம்.
Okay bro. ஏன்னா இப்போ நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணால் நிறைய இடம் தேவைப்படும்.
ஆமாம்.
ஸோ அதனால் ஒரு ஐடியா பண்ணி ஃபார்மருக்கும் உங்களுக்கும் லிங்க் பண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம். இந்த சரௌண்டிங்கில் ஃபுல்லாக ஒரு 4-5 ஃபார்மு, 4-5 ரொம்பலாம் இல்லை, ஒரு 4-5 ஃபார்ம் கிட்ட நாங்கள் இப்போதைக்கு டைஅப் வச்சு நம்மக்கிட்ட சிக்ஸ் எடுப்பாங்க.
ம். ம்.
அதை வந்து அவங்க வளர்த்து அந்த சிக்கை நாங்கள் எடுத்து ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்யூச்சரில் டிமாண்ட் அதிகமானால் இன்னும் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோம்.
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து இந்த தாய்க்கோழி வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ கஸ்டமருக்கு கொடுக்குறீங்கன்னா வேக்சின்லாம் எப்படி போட்டு தருவீங்களா? எவ்வளோ நாள் தாய்க்கோழியாக கொடுக்குறீங்க?
தாய் கோழி பொறுத்த வரைக்கும் மினிமம் 4 மாதம் மேலே தான் வரும். 4, 4.5, 5 மாதம், 5 மாதம் வரைக்கும் கொடுப்போம்.
ம். ம்.
எப்போவுமே உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா ஒரு 15லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும் முட்டைக்கு ரெடி ஆகிறதுக்கு.
ம்.
ஏன்னா முதல்ல வந்து இடம் விட்டு இடம் மாறினாவே அந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே குறைஞ்சது 10 நாளாவது டைம் எடுத்துக்கும்.
ம்.
ஏன்னா அந்த இடம் சேஃபான இடம் தானா, நீங்கள் அந்த அந்த கோழி இருக்கிற இடம் வந்து எங்ககிட்ட இருக்கும்போது அது ஒன் டேலேருந்து அந்த கோழி லிஃப்டிங் பண்ணுற வரைக்கும் அதே இடத்துலையே வளர்ந்து பழகிருக்கும். அப்போது அந்த இடம் வந்து அதுங்களுக்கு பயம் இருக்காது. இடம் விட்டு புதுசாக ஒரு இடம் மாறி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து அந்த கோழி அடாப்ட் ஆகாது. அடாப்ட் ஆகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அடாப்ட் ஆகிறதுக்கே ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சேஃபான இடம் தான் தெரிஞ்சுதுன்னா முட்டைக்கு ரெடி ஆகும். கோழி சேவல் மேட்டிங் ஆகும். அப்புறம் முட்டைக்கு ரெடி ஆகும். குறைஞ்சது ஒரு 20லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் முட்டையிட ஆரம்பிச்சிடும். அப்புறம் முட்டையிட ஆரம்பிச்சுன்னா கண்டினியூஸாக ரெகுலராக முட்டையிட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
நம்ம வந்து முட்டை இட்டுக்கிற கோழி கொடுக்கறது கிடையாது.
ம்.
முட்டையிட ஆரம்பிக்கிற கோழி தான் கொடுப்போம். ஏன்னா முட்டையிடுற கோழி கொடுத்தோம்னா ஒரு சில நான் கரெக்டாக ஏஜ் சொல்லிடுவேன். ஒரு சில சைடில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை இட்டுட்டு இருக்கிற கோழி, கல்சு கோழிலாம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 1.5 ஒரு வருஷம் முடிஞ்சது, 1.5 வருஷம் முடிஞ்சது, அந்த மாதிரி கோழி முட்டை இட்டுற கோழி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்து முட்டை சரியான நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு முட்டை கிடைக்காது. உங்ககிட்ட வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு 200 முட்டை இடுதுன்னு அப்படின்னா இது ஆல்ரெடி ஒரு 150 முட்டை எடுத்துருவாங்க அந்த கோழிலேருந்து, அந்த 1.5 வருஷத்தில் எடுத்துருவாங்க. மீதி அந்த ஒரு 50 முட்டை, ஒரு 40 முட்டை தான் உங்ககிட்ட வந்து அந்த டைமுக்குள்ளே இடும்.
ஓகே
அந்த மாதிரி நம்ம கல்ஸ் கோழி கொடுக்குறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான கோழி தான் கொடுக்குறது. அடல்ட்டாக தான் கொடுக்குறோம். முட்டையிற ஸ்டேஜில் அந்த பருவத்தில் தான் நம்ம கொடுப்போம்.
Okay bro. இப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் சோனாலி வந்து நல்லா மூவ்மெண்ட்டில் போயிட்டு இருக்குது. அதை வந்து விஜிபி நாட்டுக்கோழி வந்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இது ஏன் மூவ்மெண்ட் நல்லா டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா, மெயினாக வந்து கோழி வந்து கொத்திக்கிற ப்ராப்ளம்னா மூக்கு நம்ம வெட்ட தேவையில்ல. இதே அசல் கிராஸு இந்த நம்ம சைடு வந்து எல்லா ஃபார்மரும் அசல் கிராஸ் வாங்கி வாங்கி பழகிட்டாங்க. அவன் அதில் வந்து கொஞ்சம் வேலை அதிகம். மூக்கு வெட்டணும். கோழி வந்து மூக்கு வெட்டியுமே கண்டிப்பாக 2 டைம் வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 30 நாள் ஒரு டைம் வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 60 நாள் 70 நாள் ஒரு டைம் வெட்டுற மாதிரி இருக்கும். மூக்கு வெட்டியுமே பார்த்திங்கன்னா ஒரு சில கோழி வந்து கொத்திக்கிட்டு ஃபெதர் லாஸ் ஆகும். அப்படி ஃபெதர் லாஸ் ஆகும்போது ரேட்டு போகாது. ரொம்ப ரேட்டு சீப்பான ரேட்டுக்கு போகும். அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு வந்து அதில் ப்ராஃபிட்டபுளாக இருக்காது. இதுவே வந்து இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூக்கே வெட்டாமல் விட்டாலும் ஃபினிஷிங் நல்லா வரும். முடி ஃபெதர் லாஸ் பெருசாக ஆகாது. ஒரு 5% ஆகும். அது என்னென்னா வீக்ஸான கோழி தான். அது வந்து அந்த சரியான ப்ரோட்டீன் கிடைக்காதனால, வைட்டமின்ஸ் கிடைக்காதனால மட்டும்தான் அந்த அந்த ஒரு 5%க்குள்ளே டேம் வீக்ஸாக வரும். அதுவும் நீங்கள் டே 1லேருந்து கரெக்டாக வைட்டமின்ஸு ப்ரோட்டீன்ஸ்லாம் கரெக்டாக பேலன்ஸாக ஃபுட்டு கொடுத்தோம்னா ஃபெதர் எல்லாமே எல்லா கோழியுமே பார்க்க 100% நல்லாயிருக்கும் கோழி. அதனால் வந்து இப்போ இந்த கோழி வந்து நல்லா புதுசாக பண்ணுறவங்களுக்கும் அடாப்ட் ஆகுது. ஆல்ரெடி பண்ணவங்களும் நம்மக்கிட்ட இந்த கோழி வாங்கி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சில கஸ்டமர் வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பேட்ச் நல்லா கோழி நல்லா இருக்குது, கொத்திக்கிற பிரச்சனை இல்லை.
உங்கள் கஸ்டமரே சொல்கிறாங்க.
கஸ்டமரே சொல்கிறாங்க.
Okay okay.
Feed காஸ்ட்டும் கம்மி தான். ஃபீடு அதிகம் எடுக்காது. வெயிட்டு வந்து ஆவரேஜ் வெயிட்டு 1,400, 1,300, 1,300, 1,400. சேவல் வந்து அதிகபட்ச வெயிட்டு 1.5 வரைக்கும் போகும். நல்லா ஃபுல் ஃபீடு கொடுத்தோம்னா 1.5 வரைக்கும் போகும். மீடியம் கரெக்டாக ஒரு கோழிக்கு ஒரு 90 கிராம் 100 கிராம் கொடுத்தோம்னா 1,300 1,300 வெயிட் இருந்தால் தான் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு கோழியும் நல்லா சிறுவிடை கோழி மாதிரி இருக்கும். நம்ம நல்ல ரேட்டுக்கும் சேல் பண்ண முடியும். ஓவர் கோழி வந்து வெயிட் அதிகமாக போயிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு அது சிறுவிடை கோழி மாதிரி தெரியாது, ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரி தெரியாது, ரொம்ப பெருசாக தெரியும். அதனால் ஃபீடு வந்து அது கொழுப்பு அதிகமாயிரும் வச்சுக்கோங்களேன். கரெக்டான ஃபீடு கொடுத்தோம்னா கோழியும் ஒரு 1,300 ரேஞ்சுங்கிறது கரெக்டாக சேவல் பொறுத்த வரைக்கும். பொட்டை கோழினா 1,100 வரைக்கும் கரெக்டான வெயிட் இருக்கும். பார்க்க தோரணம் நல்லா அழகாக இருக்கும். அதனால நல்லா மூவ்மெண்ட் இருக்குது. நம்ம இப்போ அசல் கிராஸ் வாங்குற அந்த டீலர் எல்லாமே நமக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு ரெகுலராக சப்ளை பண்ணிடலான்னு கேட்குறாங்க மீட்டுக்காக. நம்ம மீட்டுக்காக இப்போ சப்ளை பண்ண இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
ம்.
ஏன்னா மீட்டுக்காக சப்ளை பண்ணோன்னா ரேட்டை கொஞ்சம் கம்மியாக சீப்பான ரேட்டில் எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
நம்மளே இப்போ உடைக்க விரும்பலை. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்க ரேட்டு கம்மி பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் ஃபார்மர் மற்ற ஃபார்மர்ட்டையும் ரேட்டு கம்மி பண்ணி வாங்க ஆரம்பிப்பாங்க. அதனால் மீட்டுக்கு நான் வந்து இன்னும் யாராவது கேட்டாங்க மீட்டுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் பேரண்ட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இப்போ மீட்டுக்கு போகும்போது வந்து கொஞ்சம் ரேட்டு கண்டிப்பாக டவுன் ஆகும். அப்போ வந்து கிலோ 250 ரூபா, 270 ரூபா ரேஞ்சில் கேட்குறாங்க. ஃபார்மரே கேட்குறாங்க, எனக்கு 270 ரூபா ரேஞ்சில் கொடுங்கங்கிறாங்க.
ம்.
ஆனால் அது வாங்கிட்டு போய் அவங்க சிறுவடை கோழி தான் சேல் பண்ணுவாங்க. ஏன்னா மூக்கு வெட்டாத கோழி இப்போ சென்னை சைடு நல்லா ஒரு சிட்டி சைடு, சிட்டியில் இருக்கிற நல்லா க்ரௌடான ஏரியாவில் இருக்கிற கடையிலலாம் நல்லா கண்டிப்பாக அந்த கோழி வந்து 450 ரூபா, 550 ரூபாங்கிற ரேட்டில் கேஜி ரேட்டில் சேல் பண்ணுறாங்க கறி கடையில். அதனால் நம்மக்கிட்ட வந்து 250 ரூபாங்கிற ரேட்டில் மினிமம் இப்போ கேட்குறாங்க. ஆனால் நான் 250 ரூபாய்க்கு கொடுக்குறதில்ல. பீஸ் ரேட்டு நான் 400 ரூபா மினிமம் 400, அதிகபட்சம் 450, அது 500 வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம் வச்சுக்கலாம்.
அண்ணா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சோனாலி கோழினாலே அந்த ஒரு கோழி தான் அதிகபட்சம் 280 முட்டை போடுன்னு சொல்கிறாங்க.
ம்
இன்றைக்கும் வந்து அது நடந்துட்டு தான் இருக்குது. வாடிக்கையாளரும் வாங்கி பயன்பெற்றுட்டு தான் இருக்காங்க.
ம்
அப்போ இந்த ப்ரீடோட முக்கியத்துவமே முட்டை தான்.
முட்டை தான்.
ஸோ முட்டையில் வந்து கிடைக்கக்கூடிய பயன் ப்ளஸ் நீங்கள் இப்போ தாய் கோழியாக கொடுக்குறீங்க, அதுலேருந்து அவங்க முட்டையை நம்பி தான் வாங்குவாங்க லாபம்.
ம் ம்
ப்ளஸ் அதோட லாபம் கால்குலேஷன்லாம் சொல்லுங்கள், முட்டையை பற்றியும் சொல்லுங்கள்.
ம் இப்போது இந்த ப்ரீடு பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து முட்டைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மீட்லேயும் நல்ல லாபகரமான தொழில் கோழி தான் இது. முட்டைக்கும் நல்ல லாபகரமான ஒரு கோழி தான் இது.
ம்.
ரெண்டு பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணுறது தான் சோனாலி ப்ரீடு. இந்த கோழி பார்த்திங்கன்னா நம்ம வருஷத்துக்கு இந்த சோனாலி தாய் கோழிலேருந்து நம்ம ஒரு 240 முட்டை வரைக்கும் நம்ம எடுக்கலாம். கோழி கரெக்டான ஃபீடு கொடுத்தோம்னா 240 முட்டை எடுக்கலாம். ஒரு முட்டை வந்து குறைஞ்சது வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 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 எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு 500 கோழி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த 500 கோழியிலேருந்து ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா 70லேருந்து 80%, 70% காமனாக கிடச்சிடும். நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி சப்ளிமெண்ட்ரி, அதாவது கரெக்டான ஒரு மல்டிவிட்டமின் டானிக் அதெல்லாம் கரெக்டாக கொடுத்தோம்னா ஒரு 70ங்கிறது 80 முட்டை வரைக்கும் கிடைக்கும். இப்போ ஒரு 70 முட்டை ஆவரேஜாக கிடச்சா கூட 500 கோழிக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 முட்டை கிடைக்கும். 350 முட்டையிலேருந்து நம்ம ஒரு கோழி வந்து ஒரு முட்டை வந்து 10 ரூபாய்க்கு விற்றா கூட 3500 ரூபா கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 3500 ரூபா வந்து முட்டையிலேருந்து ப்ராஃபிட்டாக பண்ணலாம். அதாவது முட்டையிலேருந்து ப்ராஃபிட்னு சொல்ல முடியாது, முட்டையிலேருந்து நம்ம வந்து சேல் பண்ணலாம்.
ம்.
அந்த கோழிக்கு வந்து நம்ம 500 கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 90 கிராம்லேருந்து 100 கிராம் தீவனம் கொடுக்குறோம். இப்போ 100 கிராம் தீவனம் கொடுத்தா கூட ஒரு நாளைக்கு 50 கிலோ தீவனம் செலவாகும். 50 கிலோ இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தீவன செலவு வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து 1500 ரூவா போயிட்டுருக்கு ஒரு மூட்டை தீவனம். அப்படி பார்த்தோம்னா முட்டையிலேருந்து நம்ம எடுக்கிறது 3500 ரூவா நம்ம எடுக்கிறோம்.
500.
தீவன செலவு பார்த்தீங்கன்னா 1500 ரூவா. நமக்கு இதில் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா குறைஞ்சது கிட்டத்தட்ட வந்து மற்ற செலவுலாம் போனாலும் ஒரு 500 ரூவா போனாலும் 1500 ரூவா நமக்கு தாராளமாக நிற்கும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு 500 தாய்க்கோழி வச்சு மெயின்டைன் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த லாபம் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு 500 கோழி வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு 1500 ரூவா ப்ராஃபிட்டாக நிற்கும்.
ம்.
இதே வந்து நம்ம 12 ரூபா விற்கும் போது இன்னும் 2 ரூபா சேர்ந்து வரும் முட்டைக்கு. 1500ங்கிறது 2100 ரூவா, 2100 ரூவா இந்த ரேஞ்சுக்கு மேலே கிடைக்கும். நம்ம 15 ரூபா மார்க்கெட்டிங் ரேட்டை பொறுத்து தான் இருக்குது.
நம்மளோட மார்க்கெட்டிங் பார்த்து தான். இப்போ சென்னை சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா 15, 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
சென்னை சைடெலாம் 15 ரூபாய்க்கு போகுது. 15 ரூபாய்க்கு போகும்போது இன்னும் நல்லா ரேட்டு தான்.
ஆ. ஆமாம்.
ஆனால் என்னென்னா முட்டை வந்து அதில் அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்ம சேல் பண்ணணும்.
ம்.
அதுக்கு நீங்கள் எஃபெக்ட் கொடுக்கணும். ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்குது.
ம்.
ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வச்சே நீங்கள் வந்து இப்போது சேல் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் சிக்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாலும் உங்களுக்கு அதை விட டபுளாக கிடைக்கும். இப்போ முட்டையில் உங்களுக்கு 10 ரூபா கிடைக்குது அப்படின்னா சிக்ஸாக நீங்கள் சப்ளை பண்ணி கொடுக்கும்போது இன்றைக்கி எப்படினாலும் இன்றைக்கி ரேட்டுக்கு 20 ரூபாயாவது கிடைக்கும்.
இந்த சோனாலி கோழி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
பண்ணையில் வச்சியோ இல்லை அவங்க வேறு இடத்துல வாங்கியோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம்
இப்போ விஜிபி பண்ணையில் வந்து நிறைய தாய்க்கோழிக்கு வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ உங்களோட கோழிலாம் வந்து தரமானதா, ப்ளஸ் வந்து இதோட ஒரிஜினாலிட்டி வந்து எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கண்ணா.
ம் இல்லை, நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பியூர் சோனாலி தான். இதில் வந்து 4 டைப் ஆஃப் கலர் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரு, இது வந்து ப்ரௌன் கலரு, ஃபுல் ப்ரௌனாக வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, ஒயிட் வித் பிளாக்கில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் வித் பிளாக்கில் வரும். இன்னொன்று ஃபுல் பிளாக்கில் ப்ரௌன் லைட்டாக கழுத்துல வரும். இந்த மாதிரி 4 டைப்பில் நம்மகிட்ட கோழி வரும். இந்த சோனாலி கோழி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 டைப் கோழி தான்.
இந்த 4 டைப்பில் தான் இருக்குது.
இந்த 4 டைப்பு தான் கோழி வரும்.
இப்போ மற்ற கலராக அது இருந்துச்சுன்னா அது கிராஸ்லன்னு சொல்லலாமா?
இல்லை, மற்ற கலரில் வந்து கோழி வராது. சோனாலி கோழி 4 டைப் கோழி தான்.
வர. ஆ.
இதில் வந்து இது வந்து ஏப்தின் பயோமைட்டை இது இந்த ஒயிட்டு.
ம். ம்.
இந்த மற்ற 3 வந்து நம்ம சில்வர் டைப்பில் தான் வரும் பார்க்குறதுக்கு.
ம்.
இந்த 4 டைப்பிலும் வரது இந்த 4 டைப்பில் வர கோழி எல்லாமே வந்து சோனாலி மல்டி கலர். இது வந்து மல்டி கலர் சோனாலி சொல்லுவாங்க.
Okay okay. பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு அழகை கொடுக்குது.
நம்ம பார்க்குறதுக்கு இந்த 4மே பார்த்தா நல்லா அழகாக தான் இருக்கும். இந்த ஒயிட் பியூர், இந்த இல்லை ப்ரௌன் ஃபுல் ப்ரௌனும் பார்க்க நல்லாயிருக்கும், ஒயிட் கலரும் பார்க்க நல்லாயிருக்கும், இந்த 2 கலரும் பார்க்க நல்லா தான் இருக்கும் பாருங்க.
ம். ம். அப்படியே பார்க்க அப்படியே நாட்டுக்கோழி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு.
நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். அதில் இந்த 4 கோழியும் வந்து சேல் பண்ணவும் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் கொடுக்கறதுக்கு
ம்.
எல்லாமே பார்த்தோம்னா நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரியே தான் இருக்கும் அது.
ம்.
ரொம்ப வெயிட்டும் வராது.
ம். ஏன்னா முட்டை அதிகமாக போடுறதுனால.
ஆமாம்.
ஓகே.
இப்போ இதெல்லாம் முட்டைக்கு ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் கொக்கரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். இது இப்போ எவ்வளோ நாள் கோழி ப்ரோ இது?
இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா 5 மாதம் கோழி ஆயிடுச்சு.
5 மாதம் கோழி ஆயிடுச்சு.
ம்.
Okay okay. அப்போ ரெடியாக இருக்குது, ஸ்டாக் ரெடியாக இருக்குது.
இந்த மாதிரி ஸ்டாக்கில் ரெடியாக இருக்குது.
இப்போ கஸ்டமர் கேட்டால் கொடுக்குறது.
எப்போவுமே நீங்கள் சொன்னால் அதுலேருந்து நம்ம 1 வீக்கில் சப்ளை பண்ணிடலாம்.
Okay bro, okay. Delivery வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இலவசமாக தரேன்னு சொல்கிறீங்க.
ம்
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதமான கூடையில் தரீங்க.
ம்.
எதுக்காக அந்த கூடைக்கு மட்டும் சார்ஜஸ் வாங்குறீங்க?
இல்லை, கூட அமௌண்ட்டு கிட்டத்தட்ட 450 ரூபா வரும்.
Okay okay okay.
அதனால் அந்த அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணுற மாதிரி.
அதனால்
ஏன்னா நம்ம கோழிக்கு அதிக லாபம்லாம் இல்லை, அதிகபட்சம் ஒரு கோழிக்கு 30 ரூபா 40 ரூபா லாபம் தான்.
சரிங்கண்ணா, சரி
அதுலேயும் இந்த கூட சார்ஜ் போச்சுன்னா நமக்கு அதில் ஒன்றுமே நிற்காத போயிடும்.
சரிங்கண்ணா. ப்ளஸ் இப்போ டெலிவரி வந்து இலவசம்னு சொல்லியிருக்கீங்க நம்ம சேனல் பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு.
ம்.
ப்ளஸ் வந்து இப்போ இது டிஸ்டன்ஸ்லாம் எப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி தான்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான். இதே குவான்டிட்டி ஒரு 300 கோழிக்கு மேலே கேட்குறாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம டேரெக்டாகவே டெலிவரி பண்ண ட்ரை பண்ணிடுவோம்.
ஆ
நான் நம்ம வண்டியில் கொடுத்துடலாம்.
சூப்பர். நீங்கள் வண்டி வச்சுருக்கீங்களாண்ணா? டிரான்ஸ்போர்ட்டுக்கு வச்சுருக்கீங்க சொந்தமாக.
ம்.
Okay okay.
போன வண்டியில் போட்டுருப்பீங்களே.
ஆ ஆமாம் ஆமாண்ணா. மினிமம் ஒரு 300 தாய்க்கோழி வாங்கினாங்கன்னா ஃப்ரீ டெலிவரி.
300 கோழி கொடுத்தாங்கன்னா அந்த லைனில் நாங்கள் எக்ஸ்ட்ரா ஆர்டர் எடுப்போம். அப்போ ஒரு ரூட்டு மாதிரி இப்போ சோசியல் மீடியா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லலாம் ஆடு போட்டு ஒரு 10 கோழி 20 கோழின்னு கேட்குற மாதிரி நாங்கள் சப்ளை பண்ணிட்டு வருவோம்.
ஓகே. ஆ
பல்காக எடுக்கிறவங்கள தான் முதல்ல டார்கெட் வைப்போம். இப்போ ஒருத்தர் திருநெல்வேலியில் எனக்கு ஒரு 300 கோழி வேணும், 500 கோழி வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ஒரு டேட் சொல்லிடுவோம். இப்போ திங்கக்கிழமை சொன்னாங்கன்னா ஒரு புதன்கிழமை வியாழக்கிழமை ஒரு டேட் சொல்லிடுவோம். அதுக்குள்ளே நாங்கள் எக்ஸ்ட்ரா லைன் டெலிவரி மாதிரி ஆர்டர் எடுத்து ஒரு 500 ஒரு 1000 கோழி 2000 கோழிங்கிற மாதிரி நாங்கள் மொத்தமாக சப்ளை பண்ணுவோம். டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துருவோம் மோஸ்ட்லி.
சரிங்க, நல்ல விஷயம்ண்ணா. ஏன்னா டெலிவரி யாரும் மோஸ்ட்லி பண்ணுறதில்ல.
ம்
ஏன்னா விற்கிற வண்டி வாடகை ப்ளஸ் டீசலு, நீங்கள் இந்த கோழி ஆர்வமாக வளர்க்குறன்றதுக்காக ஒரு உங்கள் பண்ணை சார்பாக கொடுக்குறீங்க.
ம். ஆமாம்.
சூப்பர்ண்ணா, நல்ல விஷயம். ப்ளஸ் வந்து இப்போத்திய காலகட்டத்துக்கு கோழியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கீங்க. இதே மாதிரியே இன்னும் நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம். ப்ளஸ் டிஜிட்டலில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோஸ் ப்ளஸ் நீங்கள் இந்த மாதிரி இலவசமாக கொடுக்கறதுனால ப்ளஸ் உங்களோட முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி குவாலிட்டி, அதனால தான் வந்து நம்ம தொடர்ந்து பயணிக்க முடியுது.
ம். ஆமாம்.
இல்லைன்னா வந்து வாடிக்கையாளர் வந்து நம்மளை ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
இல்லை, நம்மக்கிட்ட வாங்குறவங்களும் ரெகுலர் கஸ்டமர் தான்.
Regular customer.
Once quality போட்டு ஃபஸ்ட் டைம் எடுக்க யோசிப்பாங்க, எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
மோஸ்ட்லி வந்து நம்ம 100% வந்து குவாலிட்டி வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை.
ம்.
கஸ்டமர் கேட்குற மாதிரி நம்ம கொடுத்துறது. அவங்களோட திருப்தி தான், நம்ம திருப்தியாக இருந்தால் தான் அடுத்தடுத்த டைம் நம்மகிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கஸ்டமர் வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட பை பண்ணுங்கிற மாதிரி தான் நம்ம டார்கெட் பண்ணி தான் நமக்கு ப்ராஃபிட் இல்லைனாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு எதிர்பார்க்குற மாதிரி நம்ம சப்ளை பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துறது.
நான் யூடியூப் சேனலுமா உழவின்றி உணவில்லை சேனலில் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
அண்ணன் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்காருன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இது டிஃப்ரெண்ட்டாக சோனாலி கோழி ஒன்று எக் பர்பஸ்க்கு நல்லாயிருக்கு, மீட் பர்பஸ்க்கு நல்லா இருக்குன்னு சொன்னார்.
ம்.
சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே நம்மளும் அப்படின்ட்டு வாங்குறதுக்காக வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா. கரெக்டாக நாங்கள் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறப்ப அடுத்த வீடியோ எடுக்கிறப்ப வந்துட்டீங்க.
உங்கள் சேனல் தானா இது?
ஆமாம் ஆமாம்
நான் சேனல் மெயினாக பார்க்கல, அந்த நேம் மட்டும்தான் தெரியும் டேக்கு.
ஆமாம். ஆ
சரி அண்ணன் பேசியிருந்தாரா, சரி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ஓகேண்ணா. இப்போ இது அதிக முட்டையிடும்னு சொல்கிறாங்க, அதை நம்பி தான் நீங்களும் வாங்குறீங்க.
ஆமாம், அதை நம்பி தான் நானும் வாங்கிட்டு போகிறேன்.
சரிங்கண்ணா. எவ்வளோ சிக்ஸ் வாங்குறீங்க?
இது இப்போதைக்கு ஒரு 30 சிக்ஸ் வாங்கியிருக்கேன் ட்ரையல் பார்க்குறதுக்காக.
சரிங்கண்ணா. பேக்கிங்லாம் எப்படி நல்லா பண்ணி தராங்களா?
அதெல்லாம் பக்காவாக இருக்குது. நான் கூட எதிர்பார்க்கல, நான் ஏதோ பையில் தான் வச்சு கொடுப்பாங்கன்னு நினச்சேன்.
ஆ சரி சரி.
பரவாயில்ல, பாக்ஸ் பண்ணி ஹோல்ஸ் பண்ணி
இப்போ அப்படியே நீங்கள் இது டூ வீலர்லேயே எடுத்துன்னு போயிடலாம்.
டூ வீலரில் எடுத்துகிட்டு போயிடலாம் போல. இது அழகாக அந்த அளவுக்கு பக்காவாக தான் பண்ணி தரேன்.
சரி சரி சரிங்கண்ணா, நன்றி. வந்து அடுத்தடுத்து இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லேயும் இந்த மாதிரி ஒரு புது யோசனையாக பண்ணி வந்து இப்போ தாய்க்கோழியாக இது பண்ணியிருக்கீங்க.
ம்
நெக்ஸ்ட் டைம் வரப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் எதனா புதுசாக நம்ம மக்களுக்கு வந்து எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி உங்கள் நல்ல சர்வீஸ் ப்ளஸ்ஸு இப்போ உங்களோட குவாலிட்டியை வந்து விடாமல் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சார்பாக உங்கள் VGB poultry farm வந்து வாழ்த்துறோம். நன்றி.
ம் நன்றி, வணக்கம்.